விஜய் டிவியில் தற்பொழுது பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய புதிய தொகுப்பாளராக விஜய் சேதுபதி அவர்களை அறிவித்திருக்காங்க. இந்த ஒரு செய்தி அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக விஜய் சேதுபதி அவர்கள் எவ்வளவு சம்பளம் கேட்டுள்ளார் தெரியுமான்னு சமூக வலைத்தளங்களில் பலரும் பேசி வராங்க. அதாவது தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு நிகழ்ச்சியில் கமலஹாசன் அவர்களுடைய தொகுத்து வழங்குவதை பார்ப்பதற்காகவே பல ரசிகர்களும் இந்த ஒரு நிகழ்ச்சியை விரும்பியும் பார்த்தாங்க. இந்நிகழ்ச்சியில் சண்டை சச்சரவுகளுக்கு பஞ்சமே கிடையாது என்றே சொல்லலாம். மற்றொரு பக்கம் சர்ச்சைகளுக்கும் பஞ்சமே இல்லாமல் அப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சி கொடிகட்டியும் பறந்தது. இந்நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக இருந்த கமலஹாசன் அவர்கள் சமீபத்தில் அவர் இந்நிகழ்ச்சியை விட்டு தற்காலிகமாக விலகுவதாகவும் அறிவித்திருந்தார். இது பல ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்திருந்தது. இந்நிலையில தான் அப்படி விரைவில் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய அடுத்த சீசனும் ஆரம்பமாக இருக்கு. எனவே இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக யார் வருவாங்க அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. அப்படிதான் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஒரு நிகழ்ச்சியில அப்படி தொகுப்பாளராக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்காரு. இதை கேட்டு அவருடைய ரசிகர்களும் சந்தோஷத்தில் இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்பவே ஆப்டா பொருந்துவாரு அப்படின்னு பலரும் பாராட்டி வராங்க. இந்நிகழ்ச்சிக்காக பிக் பாஸ் குழுவினரிடம் விஜய் சேதுபதி அவர்கள் எவ்வளவு சம்பளம் கேட்டுள்ளார் தெரியுமா அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவலும் சொல்லப்படுது. அதாவது இந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக 50 கோடிக்கு மேல் சம்பளமாக பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பாக கமலஹாசன் அவர்கள் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க 120 கோடி வரை வாங்கியுள்ளார் என்பதும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்பவே சரியான நபர், அதில் எவ்வளவு சம்பளம் கேட்டிருந்தாலும் தவறில்லை அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களிலும் சொல்லி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.